அனைவருக்கும் வணக்கம். நான் பூமா கௌரிசங்கர் பேசுகிறேன். என்னுடைய பதிவுகளுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரே ஒரு ரெக்வஸ்ட், சப்ஸ்கிரைபுங்கிற ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப்டுன்னு உங்களுக்கு காமிச்சா நான் வீடியோஸ் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். முழுக்க முழுக்க என்னுடைய கற்பனையிலான உருவான அடுத்த கதைக்குள்ளே போகலாம் வாங்க. கதையின் பெயர் Door Delivery. கல்பனா, நான் கிளம்புறேன். சதீஷ் வந்த உடனே ஆட்டோ சாவியை அவன்கிட்டயே கொடுத்துரு. டீசல் அடிக்கணும். யூனிஃபார்ம் பாக்கெட்ல காசு இருக்கு, சொல்லிடு. அப்பாவை பார்த்துக்கோ. வர புதன்கிழமை சாயந்தரம் ஏழு மணிக்கு ஜிஹெச்சுக்கு கூட்டிட்டு போகணும். ஊசி ஒன்று போடணும். அன்னைக்கு மட்டும் கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு லீவ் போட்டுடு. எனக்கும் சதீஷுக்கும் வேலையில லீவ் சொல்ல முடியாது, மறந்துடாத. வர என்றவாறே ஃபுட் டெலிவரி கம்பெனியின் யூனிஃபார்மை அவசர அவசரமாக மாட்டியவனாய் தனது பைக்கில் பறந்தான் மாரியப்பன். ஆப்பை ஆன் செய்து டெலிவரி அலாட்மெண்ட்டிற்காக காத்து கொண்டிருந்த சமயம் தனது சக நண்பன் அசோக் தோளில் தட்டினான். என்னப்பா மாரியப்பா, ஆட்டோ சவாரி ஓவர், அடுத்தது டெலிவரி டியூட்டியா? இப்படியே தினமும் பதிமூணு பதினாலு மணி நேரம் உழைச்சா உடம்பு என்னத்துக்காகும்? நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு உடம்பு தான்ப்பா எல்லாம் என்றவனிடம் மாரியப்பன் தொடர்ந்தான். என்னப்பா செய்யறது, ஊபர் ஓலான வந்த பிறகு ஆட்டோ எல்லாம் டல் அடிக்க தொடங்கிடுச்சு. தம்பி தங்கச்சி காலேஜ் படிக்குதுங்க, உடம்பு சுகமில்லாத அப்பா, எல்லாத்தையும் மூத்த பையனா இருந்து நான் தானே கவனிக்கணும், வேற வழி என்று தனது வாழ்க்கையை நொந்தவனாய், ஆர்டர் வந்துருச்சுப்பா, கிளம்புறேன் என்று அசோக்கிற்கு கை அசைத்துவிட்டு பைக்கில் பறந்தான் மாரியப்பன். சுபம் பிளாட்ஸ், அதில் ஒன்பதாவது மாடியில் டெலிவரி. லிப்டில் நுழைந்து தளத்தை அழுத்தி பிளாட்டின் பெல்லை அழுத்தினான். யாரும் வரவும் இல்லை, கதவை திறக்கவும் இல்லை. ஆர்டர் செய்தவருக்கு செல்லில் அழைத்தான். சார், ஃபுட் டெலிவரி என்றவனிடம், வந்தது அஞ்சு நிமிஷம் லேட்டு, இதுல கால் வேற, அப்படியே கீழே வச்சுட்டு போ என்று ஒரு கணீர் குரல் மிரட்டலாய் எதிரொலித்தது. ச்சே, எல்லாம் தலை விதி, எவன் எவன்ட்டியோ திட்டு வாங்கணும்னு தலையில எழுதியிருக்கு என்று முணங்கியவாறே பார்சலை கீழே வைத்துவிட்டு புறப்பட்டு சென்றான் மாரியப்பன். மறுநாள் காலை ஆறு மணிக்கு ஆட்டோவை எடுத்து சவாரிக்கு புறப்படும் தருவாயில், அண்ணா, நாளைக்கு கடைசி தேதி, காலேஜ் ஃபீஸ் கட்டணும், எனக்கும் அப்புறம் சின்ன அண்ணன் சதீஷுக்கும் என்றாள் கல்பனா.
ம், ஞாபகம் இருக்கு என்றவனிடம் மீண்டும், அண்ணா அப்புறம் இன்னைக்கு அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம். ம், தெரியும். அம்மா படத்துக்கு முன்னாடி இருநூறு ரூபா வச்சிருக்கேன். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த பிறகு ஃபோன் பண்ணு என்று சொல்லி ஆட்டோவில் புறப்பட்டு சென்றான் மாரியப்பன். ஆள் நடமாட்டம் அதிகம் கூடும் ஃபோர்ட் எஸ்பிஐ ஜோனல் ஆபீஸ் எதிரில் ஆட்டோ ஸ்டாண்ட். சவாரி எதுவும் சரியாக அமையவில்லை. பணத்திற்காக அழைத்த எவரிடமிருந்தும் சரியான பதிலும் கிடைத்ததாக இல்லை. சதீஷுக்கும் கல்பனாவிற்கும் காலேஜ் ஃபீஸ் எப்படி கட்டுறது, என்ன செய்யறது, எவ்வளவு வட்டிக்கு வாங்குறது என்று தலையில் கை வைத்து ஆட்டோவினுள் அமர்ந்தவனை, ஏம்பா ஆட்டோ வருமா என்றார் ஒரு ஐம்பத்தைந்து அறுபது வயது மதிக்கத்தக்க நபர். கண்களில் கருப்பு கண்ணாடி, இன் செய்த பேண்ட் ஷர்ட், ஒரு காலை இழந்து வாக்கிங் ஸ்டிக்கின் உதவியுடன் கம்பீர தோற்றத்துடன் வருமா வராதா என்றார் அந்த நபர். வரும் சார், எங்க போனோம் என்றான் மாரியப்பன். பக்கத்துல லிங்கன் ஹாஸ்பிட்டலுக்கு என்றவரை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலில் டிராப் செய்து திரும்பிய போது ஆட்டோ ஸ்டாண்டில் தான் கவனித்தான். அவர் கொண்டு வந்திருந்த பையை விட்டு சென்றிருந்தார். பையை திறந்ததும் அதிர்ச்சி. முப்பதாயிரம் ரூபாய் பணம். நொண்டி கிழவன் ஆபரேஷன் செஞ்ச கண்ணை வச்சுக்கிட்டு என்னையும் ஆட்டோவையும் தேடியா வரப்போறாரு. எனக்கோ அவசரமா பணம் தேவைப்படுது. இவ்வளவு நாள் நல்லவனா வாழ்ந்ததுல என்னத்த பெருசா சாதிச்சிட்டேன், இல்ல சம்பாதிச்சிட்டேன்? நேர்மையா இருந்த என்ன இவ்வளவு நாள் காப்பாத்த மறந்த கடவுளா இந்த தப்புக்கு தண்டனை கொடுக்க உடனே ஓடி வர போறாரு என்று ஒரு நிமிடம் தன் நிலையை விட்டு தடுமாறிய மாரியப்பனுக்கு அபாய மணியாய் வந்தது கல்பனாவிடமிருந்து செல்லில் அழைப்பு. அண்ணா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்பதான் வீட்டுக்கு வரோம். அப்பாவால தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஜிஹெச்ல அப்பா பக்கத்துல உட்கார்ந்திருந்த ஒரு பொம்பளை பேக்கை விட்டுட்டு போயிடுச்சு. திறந்து பார்த்தா ஃபுல்லா பணம், அட்ரஸும் அதுலயே இருந்துச்சு. நம்ம அப்பா செஞ்ச வேலைய பாருண்ணா, அங்கேயே கம்பவுண்டர்கிட்ட கொடுத்துட்டு வான்னு எவ்வளவோ சொன்னேன், கேட்டா தானே யாரையும் நம்ப மாட்டாராம். ஊசிய போட்டுக்கிட்டு என்னையும் கூட கூப்பிட்டுக்கிட்டு அந்த அம்மா வீட்டுக்கே போய் பேக் கொடுத்துட்டு வந்துட்டாரு. இவரால என்னோட கம்ப்யூட்டர் கிளாஸ் ஃபுல்லா போச்சுண்ணா என்று முடித்தாள் கல்பனா. கூரிய வேல் கண்கள் இரண்டையும் குத்தியது போல் உணர்ந்தான் மாரியப்பன். இப்படிப்பட்ட தகப்பனுக்கு மகனா பிறந்துட்டு ச்சே, எப்படிப்பட்ட தப்பு செய்ய துணிஞ்சிட்டேன் என்று வெட்கி ஆட்டோவை விருட்டென்று எடுத்து லிங்கன் ஹாஸ்பிட்டலை அடைந்து பணப்பையை அந்த நபரை கண்டுபிடித்து அவரிடம் ஒப்படைத்தான். அந்த முதியவர், Thanks தம்பி, திரும்பி கிடைக்கும்னு நினைக்கவே இல்லை. உன் பேர் என்ன என்றவரிடம், இல்ல சார், பேரை சொல்லி உங்க நன்றியை பெற அளவுக்கெல்லாம் நான் ஒன்றும் நல்லவன் இல்லை, சாரி சார், வரேன் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் மாரியப்பன். மனது பிசைந்த வண்ணம் இருந்தது. ச்சே, இந்த வறுமையும் என்னோட வாழ்க்கையும் என் சுயத்தையே இழக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளிடுச்சே. பணக்காரன் எப்போதும் பணக்காரனாவும் ஏழை எப்போதும் ஏழையாவும் இருக்கிற இந்த உலகத்துல நேர்மையா வாழறது ரொம்ப சவாலாகி போச்சு என்று தன்னையும் தனது வாழ்க்கையையும் நிந்தித்தவாறே ஃபுட் டெலிவரியிற்காக பைக்கை ஸ்டார்ட் செய்து புறப்பட்டான். மீண்டும் சுபம் பிளாட்ஸ் ஒன்பதாவது ஃப்ளோரில் டெலிவரி. இம்முறை லிஃப்ட் அவுட் ஆஃப் ஆர்டர் என்ற வாசகம் மேலும் எரிச்சலை தூண்டியது. தன்னை பற்றிய வெறுப்பு, தன் நிலையை பற்றிய வேதனையுடன் வியர்வை வழிய வழிய மூச்சிறைக்க இறைக்க ஒன்பதாவது ஃப்ளோரை கடந்து டோர் பெல்லை அழுத்தினான் மாரியப்பன். இம்முறையும் எவரும் திறந்த பாடில்லை. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் செய்யப்பட்டிருந்ததால் வேறு வழியின்றி சிறிதும் மனமில்லாமல் செல்போனில் கஸ்டமர் எண்ணை அழுத்தினான். அதே குரல், சார் ஃபுட் சார், வீட்டு வாசல்ல நிக்கிறேன், நீங்க பேமெண்ட் செய்யணும் என்றான். வந்தது எப்போதும் போல லேட்டு, இதுல பேமெண்ட் மட்டும் கரெக்டா வேணுமோ, வெயிட் பண்ண என்று வந்த குரல் மாரியப்பனுக்கு புதைந்திருந்த கோபத்தை பீரிட்டு வெளிக்கொணர்ந்தது. சார் பார்த்து பேசுங்க சார், மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும். டிராஃபிக்னால தான் அஞ்சு நிமிஷம் டிலே, அது உங்களுக்கும் தெரியும். பெரிய ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி டைமு டைமு டிலே டிலேன்னா ஒம்பது மாடி லிஃப்ட் கூட ஆப்ரேட் ஆகல என்று மாரியப்பன் சீரவும் கதவு திறக்கவும் மிகச் சரியாக இருந்தது. உள்ளிருந்து வெளியே வந்தது அதே நபர். சார் நீங்களா? என்ன ஞாபகம் இருக்கா? லிங்கன் ஹாஸ்பிட்டல்ல பேக் கொடுத்துட்டு என்று தொடர்ந்த அவனை, ஓ நல்லா இருக்கே, உள்ளவா என்று அழைத்து மாரியப்பனை உட்கார வைத்து பேசத் தொடங்கினார். நீ கடைசியா கேட்டியே ஒரு கேள்வி, அதுக்கு இப்ப பதில் சொல்றேன். ஆமா, நான் ஆர்மி ஆபீசர் தான். கார்கில் போர்ல முன்ன நின்னு எதிர்கொண்ட வீரர்கள்ல நானும் ஒருத்தன். அதுல போனதுதான் ஒரு காலும் ஒரு கண்ணும். அதனாலதான் டைமோட மதிப்பு எனக்கு கொஞ்சம் அதிகமாவே தெரியும். சார் சார் ரொம்ப சாரி. எங்களுக்காகவும் நாட்டுக்காகவும் காலை இழந்த உங்களுக்கு ஒன்பது மாடி ஏறி வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு கஷ்டப்பட்டு பல சமயம் உங்களை மனசுக்குள்ள திட்டி கூட இருக்கேன். உங்க பணத்தை கூட திருடணும்னு நினைச்சிருக்கேன் சார், மன்னிச்சிருங்க சார். உங்க கூட வேற யாராவது இருக்காங்களா என்றவனின் கேள்விக்கு, இல்லப்பா யாரும் இல்ல, நான் தனியா தான் இருக்கேன். கல்யாணம் எல்லாம் செஞ்சுக்கல. அம்மா அப்பா எல்லாம் நான் சின்ன வயசா இருக்கும் போதே போய் சேர்ந்துட்டாங்க.
என்று அவரது குரல் தழுத்தழுத்தது. ஓ, ஓகே சார், இதுதான் சார் என்னோட நம்பர். எந்த உதவி வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் கூப்பிடுங்க. ப்ளீஸ் சார், இதை வச்சுக்கோங்க. இது நான் உங்களுக்கு செய்யற பிராய பிராயச்சித்தமா நினைச்சுக்கோங்க என்று கூறி நகர்ந்தான் மாரியப்பன். வாழ்க்கை விசித்திரமானது. நம்முடைய கஷ்டமும் நேரமும் தான் கொடுமை என நினைக்கும் தருணத்தில் அதனையும் விட வலியதை மிகவும் தைரியத்துடன் அனுபவிக்கும் மனிதர்களை நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்திவிடும். இந்த ஒரு Door Delivery கற்றுக் கொடுத்த பாடம் இனிவரும் நாட்களை நேர்மையுடனும் அதிக உத்வேகத்துடனும் கடக்க நிச்சயம் உதவும் மாரியப்பனுக்கு.